இப்போ நான் வழக்கறிஞர் அப்படின்ற முறையில் விவாகரத்து வழக்குகள் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த விவாகரத்து வழக்குகள் எடுத்தாலே பத்து வழக்குகளில் ஏழு வழக்கு வந்து பிரச்சனையை வந்து சாராயம் மட்டும்தான் இருக்குது. இளம் விதவைகள் தமிழ்நாட்டிலே அதிகம்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய பிரமுகர் கூட சொல்லியிருக்கிறாங்க ஆளுங்கட்சியில். தம் ஆனால் இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா என்ன, அது காரணம் வந்து சாராயம்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. இல்லை இது சாராயம்னு சொல்லக்கூடாது, மதுன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மதுன்னு வேணால் சொல்கிறோம் மாற்றி, ஏன்னா எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி சாராயம்னு சொல்லுவோம். இப்போ அப்படி சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னா இந்த இளம் விதவைகளை குறைக்கணும், பெண்கள் வந்து கொஞ்சம் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும், விவாகரத்து வந்து குறையணும், இந்த விவாகரத்து சதவீதம் குறையணும் அப்படின்னா இந்த சாராயம் விற்கிறத கட்டுப்படுத்தினாலே வந்து பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே உள்நாட்டில் உள்ளூரில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தரணும், வேலை வாய்ப்புகள் தரணும். அப்படி பெண்கள் அதிகமாக வேலை வாய்ப்பு வைக்கக்கூடிய நிறுவனங்களில் வந்து மின்சாரத்தில் சலுகை, மற்ற விஷயங்கள்லாம் வந்து இந்த லோன் கொடுக்குறதுலேருந்து நிறைய சலுகைகள் தரப்படும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் இந்த மாதிரி அனுபவிச்சா பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இங்கே தூய்மை பணியாளர்கள் வந்து பெரும்பாலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து த தமிழ்நாடு அரசே வந்து இந்த தொகைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்தா இதில் வந்து பெரிய அளவு வந்து பெண்களுக்கு முன்னேற்றம் இருக்கும்.